ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. கைகளை மன்னிக்க வேண்டுகோள் ஏன் வைக்க வேண்டும் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
நீ இரு கரங்கள் கொடுத்தது பாடுபட்டு பிள்ளைகளையும் தாய் தந்தையும் அன்பர்களையும் நண்பர்களுக்கும் பாதுகாவலாக இருப்பதற்காக இரு கரங்களை தந்திருக்கிறாய். பாடுபடுவதற்காக இரு கரங்களால் பாடுபட்டு ஒரு கரங்களால் சாப்பிடுவதற்கு. இரு கைகள் கொண்டு பாடுபட வேண்டும், ஒரு கைகள் கொண்டு சாப்பிட வேண்டும். இரு கைகள் கொடுத்திருக்கிறாய். வேகமாக ஒரு கால் இல்லாமல் இரு இரு காலுக்கு தந்திருக்க, வேகமாக செல்வதற்கு இரு கால் தந்திருக்கிறாய். இரு கை கொடுத்திருக்கிறாய். ரெண்டு கைகள் கொடுத்து பாடுபடு, என்னை கூப்பி வணங்கு. இரு கை கொடுத்ததே பாடுபடவும், இரு கையை இரு கரங்களால் பாடுபடுதல் உழைத்தல், ஒரு கரங்களால் உண்ணுதல். இரு கால்கள் படைத்திருக்கிறான் வேகமாக செல்வதற்கு. இரு கரங்கள் ஒன்பது ஐம்புடனே தந்திருக்கிறான். இத்தனை இந்த இந்த கரங்களால் செய்த பாவங்கள் லட்ச கோடிக்கணக்காக செய்திருக்கிறேன். நீ கொடுத்த கருணை கொண்டு கருணை கொண்டு இருக்கு கொடுத்த இந்த கரங்களை கொண்டு நான் நன்மை செய்யவில்லை. உன்னை வணங்கவும் உன்னால் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு நன்மை செய்யவும் கொடுத்த இந்த கரங்களை கைகளை நான் தவறாக பயன்படுத்தினேன். உயிர் கொலை செய்வதற்கும் புலால் உண்பதற்கும் பிறரை தாக்குவதற்கும் பிறர் மனசை புண்படுத்து கொடுமை செய்வதற்கும் என் கரங்களை பயன்படுத்தி விட்டேன். நான் என்னை மன்னிக்க வேண்டும். இந்த ஒரு பெருமையை என்னால் உணர முடியவில்லை. உன்னை போற்றி வணங்குவதற்கு கொடுக்கப்பட்ட கையை கை கைகளை அதை தவறாக பயன்படுத்திய இந்த கரங்களை நீ மன்னிக்க வேண்டும் என்று ரகசியமாக சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். கைகளை மன்னிக்க வேண்டும். நான் சிந்தி என் சிந்தனை பூராவும் வஞ்சனையின் கலந்திருக்கு. கெட்ட மனசு, அது கசப்பான காய் இனிப்பாக்கலாம், விஷத்தை அமுதமாக்கலாம், பொய்க்கின்ற காணலையும் தண்ணியாக்கலாம், வன் பாவத்தையும் புண்ணியாக்கலாம் புண்ணியமாக்கலாம், ஓட்டையும் தங்கமாக்கலாம். ஆனால் இந்த மனசை நல்ல மனசை என்னால் மாற்ற முடியும் ராமலிங்கசாமி சொல்லுவார் திருவருள் முறையீட்டில். ஆக இந்த கைகளை இப்போ கொடுத்த க கருணையே நிறைந்த கடவுளே, இரு கரங்களை தந்திருக்கின்றாய். உன்னை போற்றி வணங்கவும் கரங்களை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நன்மை செய்வதற்கும் கொடுத்த கைகளை நான் தவறாக பயன்படுத்திய பாவம் செய்திருக்கிறேன். ஆகவே இதை மன்னித்து அருள வேண்டும் என்று சாஸ்தாங்கமாக இருந்து வணங்க வேண்டும். காலை ஐந்து மணிக்கு, ஐந்து முப்பது மணிக்கு.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.